என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருப்போரூர் அடுத்த தையூர் ஊராட்சியில் 10 ஆண்டுகளுக்கு முன்பு நிறுத்தப்பட்ட பேருந்து சேவை வரும் 30ஆம் தேதிக்குள் மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும் என பொங்கல் நலத்திட்ட உதவி வழங்கும் விழாவில் அமைச்சர் தா.மோ. அன்பரசன் பேசினார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த தையூர் ஊராட்சியில் காஞ்சி வடக்கு மாவட்ட திருப்போரூர் வடக்கு ஒன்றிய தையூர் ஊராட்சி திமுக சார்பில் பொங்கல் தொகுப்பு வழங்கும் விழா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமகிருஷ்ணன் ஏற்பாட்டில் திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் SRL Idhayavarman தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன் கலந்து கொண்டு சுமார் 4500க்கும் மேற்பட்டோருக்கு 500 ரூபாய் உடன் வேட்டி, சேலை, செங்கரும்பு உள்ளிட்ட பொங்கல் தொகுப்பை வழங்கினார். அப்போது ராமகிருஷ்ணன் 15 ஆண்டுகளுக்கு முன்பு தையூர் ஊராட்சியிலிருந்து தாம்பரம் வரை பேருந்து சேவை இயங்கியதாகவும் 10 ஆண்டுகளுக்கும் மேலாக பேருந்து சேவை இல்லை என்றும் எங்கள் மக்களுக்கு பேருந்து சேவை வழங்க வேண்டும் என அமைச்சர் தா.மோ. அன்பரசனிடம் கோரிக்கை வைத்தார். கோரிக்கை ஏற்றுக்கொண்ட அமைச்சர் வரும் 30ஆம் தேதிக்குள் பேருந்து சேவை துவக்கப்படும், அதற்கு நானே வந்து கொடியசைத்து துவக்கி வைக்கிறேன் என உறுதியளித்தார். அதைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் வரும் 19ஆம் தேதி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் நமது பகுதிக்கு வருகை தரவுள்ளார். செங்கல்பட்டு மாவட்டத்தில் தையூர், மானாம்பதி, சிறுதாவூர், காலவாக்கம், ஆமூர், பையானூர் உள்ளிட்ட கிராமங்களில் 69 ஏரியில் உள்ளது. இந்த ஏரிகளில் மழைநீர் நிரம்பி வீணாக கடலில் கலக்கிறது. இதனை சேமித்து வைக்கும் வகையில் மொத்தம் 4375 ஏக்கர் நிலப்பரப்பில் 350 கோடி ரூபாய் மதிப்பில் கரைகளை உருவாக்கி மிகப்பெரிய நீர்த்தேக்கத்தை உருவாக்க திட்டமிட்டுள்ளது. அதனை துவக்கி வைக்க முதல்வர் வரும் 19ஆம் தேதி வருகை தர உள்ளார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்தியாவில் பல மாநிலங்கள் உள்ளது. அந்த மாநிலங்கள் எல்லாம் 100 பேருக்கு 20% பேர் கூட உயர்கல்வி படிக்கவில்லை. ஆனால் தமிழகத்தில் மட்டும்தான் 55% பேர் உயர்கல்வி பயின்று உள்ளனர். இதற்கு காரணம் திமுக ஆட்சிதான். எனவே ஏழை மக்களுக்காக நடத்தப்படுகிற இந்த ஆட்சிக்கும் தமிழ்நாடு முதல்வருக்கும் நீங்கள் என்றைக்கும் துணை நிற்க வேண்டும். வருகை தந்துள்ள அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் காஞ்சி நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், திருப்போரூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் பையானூர் சேகர், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் அன்பு செழியன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் தையூர் விஜயகுமார், திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒருங்கிணைப்பாளர் எக்ஸ்பிரஸ் எல்லப்பன், திருப்போரூர் வடக்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் KAS Sudhakar, Thiruporur வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் வெம்பேடு ரமேஷ், ஊராட்சி மன்ற தலைவர்கள் ராஜாராம், புதுப்பாக்கம் ஆறுமுகம், முட்டுக்காடு சங்கீதா, மயில்வாகனன் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள், மகளிர் அணி பொறுப்பாளர்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.
இயக்கிட வேண்டும் என்று கோரிக்கை வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு தேதி என்ன?
16 30ஆம் தேதிக்குள்ள அந்த பேருந்து நம்முடைய ஊருக்கு வரும் என்ற உத்தரவாதத்தை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நாங்க சொன்னா செய்வோம், மற்றவங்க மாதிரி சொல்லிட்டு போறாள் நாங்க இல்ல. 30ஆம் தேதிக்குள்ள நானே வந்து அந்த பேருந்தை கொடி அசைச்சு நிச்சயமா நாங்க தொடங்கி வைப்போம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்ல, இனி தமிழ்நாட்டில்
19ஆம் தேதி நம்ம முதலமைச்சர் ஊருக்கு வராரு. செங்கல்பட்டு மாவட்டத்தில் தையூர், மானாமதி, சிறுதாவூர், காலவாக்கம், ஆமூர், பையனூர் உள்ளிட்ட 69 ஏரி இருக்குது இந்த கிராமங்கள்ல. இந்த ஏரி தண்ணி மழையில என்ன மழை காலங்கள்ல நிரம்பி வீணா கடல்ல மீதி இருக்கிற தண்ணில கடலுக்கு போய் கலந்துருது. இது என்ன பண்றாரு, 4375 ஏக்கர் இந்த உப்பெல்லாம் இருக்குதுல்ல, உப்பு தயார் பண்றாங்கல்ல, அந்த இடத்தெல்லாம் ரெடி பண்ணி 4375 ஏக்கர்ல 350 கோடி ரூபாய் செலவுல கரை கட்டி ஒரு மிகப்பெரிய ஏரியை உருவாக்க போறார். அதை தொடங்குறதுக்காக 19ஆம் தேதி காலையில நெமிலி இந்த கடல் நீர் குடிநீர் ஆக்கிற திட்டத்துல அதுதான் பக்கம் வராரு. அதுதான் நாங்கள் இடத்தெல்லாம் பார்த்துட்டு வர்றதுக்கு வந்தோம். நாங்கள் அந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக ஏழை எளிய மக்களுக்காக நடத்தப்படுகிற இந்த அரசுக்கு, நம்முடைய முதல்வருக்கு நீங்கள் என்றைக்கும் துணை நிற்க வேண்டும், தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு பொங்கல் நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த ஆண்டு எல்லா வளமும் பெற்று சிறப்போடு நீங்களாம் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இன்னைக்கு இந்தியாவில் பல மாநிலங்கள் இருக்குது. அந்த மாநிலம் எல்லாம் பாத்தீங்கன்னா 100 பேருக்கு 22% கூட, 22 பேர் கூட உயர்கல்வி படிக்கல. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் செய்திருக்கிற கல்விக்காக செய்திருக்கிற இப்பேற்பட்ட சாதனைகளால் 52% பேர், 100 பேருக்கு 52% பேர் இன்னைக்கு உயர்கல்வி படிக்கிறான்னு சொன்னா அதுக்கு காரணம் திமுக ஆட்சி என்பதை நீங்க எல்லாம் மறந்துடக்கூடாது. எவ்வளவு திட்டம் தலைவர் என்ன பண்ணார், நம்ம முதலமைச்சர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.